ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Helen Praba YouTube channel. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஸ்கின்னை வந்து நேச்சுரலாகவே வந்து பிரைட்டன் பண்ணக்கூடிய சூப்பரான ஃபேஸ் மாஸ்க் தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபேஸ் பேக் வந்து மெயினாக வந்து ஸ்கின்னை நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கறதுக்கும் இந்த ஏஜிங்கை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் இந்த டார்க்னஸ், ஹைப்பர் பிக்மெண்டேஷன் அதெல்லாம் வந்து நல்லா உரிச்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப அட்டகாசமான ஃபேஸ் பேக் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து இது மெயினாக வந்து ரொம்ப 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 நேச்சுரலான ஒரு ரெமெடி. இதில் வந்து நிறைய வந்து வெளியில் ப்ராடக்ட் வந்து இந்த பொருளை தான் ரெடி பண்ணுறாங்க. சோப்பாக இருக்கட்டும், சீரமாக இருக்கட்டும், லிப்ஸ்டிக்காக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட் வந்து இந்த ஒரு பொருள் வந்து இல்லாமல் இல்லை. ஸோ இந்த ஃபேஸ் பேக் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆயுர்வேதத்திலே ரொம்ப முக்கியமானது மஞ்சிஸ்டா. மஞ்சிஸ்டா, மஞ்சிஸ்தி, மஞ்சிஸ்தா அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்குது. ஆன்லைன் ஷாப்லேயுமே இப்போ அவைலபிளாக இருக்குது. இது வந்து 25 கிராம் வந்து நான் 50 ரூபாய்க்கு வாங்கினேன். இது அவ்வளோ ஒர்த்து அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஸ்கின் கலரை சேஞ்ச் பண்ணுறது, பிரைட்டன் பண்ணி பளபளப்பாக கொண்டு வர்றதுலையும் நல்ல ஸ்கின் கலரை கொடுக்கறதுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் கரும்புள்ளிகள், நாள்பட்ட கரும்புள்ளிகள், டார்க்னஸ், ஹைப்பர் பிக்மெண்டேஷன், இந்த நிறம் மாற்றத்துக்குலாம் அப்படி ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. நம்ம ஸ்கின் பிரச்சனையை வந்து சரி பண்ணுறதுல பெஸ்ட் ரெமெடி அப்படின்னு ஆயுர்வேதத்தில் சொல்லியிருக்காங்க. ஸ்கின்ல உள்ள அரிப்பு, வீக்கம், எரிச்சல் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்து சரி பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மஞ்சிஸ்தால வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கனால வந்து நம்ம ஸ்கின்ல உள்ள அந்த பிரச்சனையெல்லாம் வந்து சரி பண்ணி கொடுக்கறதுல பெஸ்ட் ரெமெடி அப்படின்னே சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து இது வந்து நிறைய ப்ராடக்ட்லேயும் இன்க்ளூட் பண்ணுவாங்க. Soap, rose water, oil, manjistha oil அந்த மாதிரி நிறைய இருக்குது. நீங்கள் கூகுளில் போட்டிங்க அப்படின்னா அவ்வளோ வரும், நிறைய வந்துகிட்டே இருக்கும். ஸோ இதை வந்து ஸ்கின் பிரைட்னிங் பண்ணணும். எங்கேயா நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க அப்படின்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து அட்லீஸ்ட் வீக்லி 3 டைம்ஸ் மட்டும் யூஸ் பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு பிரைட்டாக இருப்பீங்க. ஸ்கின் கலர் வந்து கொடுக்கறதுலேயும் நல்ல ஸ்கின்னை வந்து சாஃப்டாக கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மஞ்சிஸ்தா பவுடர் அப்படின்னே சொல்லலாம். இப்போ வந்து மஞ்சிஸ்தா பவுடர் வந்து 1 டீஸ்பூன், முல்தானி மட்டி 1 டீஸ்பூன், அப்புறமா அது மிக்ஸ் பண்ணுறதுக்கு தேவையான வந்து பச்சைப்பால் இல்லைன்னா தயிர் ஆட் பண்ணிக்கலாம். கூட வேணும்னா நீங்கள் தேன் ஒரே ஒரு சொட்டு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மஞ்சிஸ்தா வந்து நிறைய பெனிஃபிட் கொடுக்குறது, நிறைய ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்குது அப்படிங்கிறதுனால வந்துட்டு இதை உடனே அப்ளை பண்ணிடக்கூடாது. பேட்ச் டெஸ்ட் கண்டிப்பாக பண்ணணும். பேட்ச் டெஸ்ட் பண்ணிவிட்டு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. எதுவுமே பண்ணலை அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு ஒரு மாதிரி ஒவ்வாமையாக ஸ்கின் எரிச்சல் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அப்படியே ஸ்கிப் பண்ணிடலாம். உங்களுக்கு ஒரு எதுவுமே பண்ணலை அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஸ்கின்ல வந்து ஈவனாக அப்ளை பண்ணிடலாம். எனக்கு கொஞ்சம் வந்து இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து இந்த நெத்தி பகுதியில், கண்ணுக்கு கீழே, அப்புறம் இந்த வாயை சுற்றி அந்த காதுக்கு பக்கத்தில் அந்த மாதிரி இடத்துலலாம் வந்து எனக்கு இப்போ கொஞ்சம் நல்லாவே நல்லா டார்க்காக இருக்குது. வீடியோக்குள்ளே அவ்வளோவா தெரியல, பட் நல்லா டார்க்காக இருக்குது. இதை வந்து நான் ஆல்ரெடி போட்டுட்டேன், அப்ளை பண்ணிட்டேன். அதனால வந்து இப்போ தைரியமாக நான் அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். இருந்தாலும் நான் உங்கள் முன்னாடி லைவாக பேட்ச் டெஸ்ட் பண்ணி தான் காமிச்சிட்டு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்ணுக்கெல்லாம் அப்ளை பண்ண வேண்டாம். நான் வந்து யூஸ் பண்ணி எனக்கு ஒன்றுமே பண்ணலை. ஸோ அதனால நான் வந்து கண்ணை சுற்றியும் அப்ளை பண்ணிக்கிறேன். பட் நல்ல ஒரு பிரைட்னஸ் கொடுக்கும். உடனே ஒரே நாள்ல எனக்கு எல்லாமே வந்துடணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வராது. ஏன்னா பிரைட்னஸ் கொடுக்கும், பட் நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஸ்கின் கலர் சேஞ்சஸ் வந்து கொடுக்காது. ஸோ அதனால் வந்து அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு வாரமாவது நீங்கள் கண்டினியூஸாக ஒரு வாரத்துக்கு 3 நாள் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரும்போது நம்ம ஸ்கின் கலரை வந்து அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு க்ளோவாக நல்லா வந்து அந்த எங்கே கொடுக்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நம்ம ஏஜிங்கை வந்து மெயினாக வந்து 30 வயசை தாண்டினாவே ஏஜிங் வந்துடும் அப்படிங்குவோம். கண்ணுக்கிட்ட தான் ஃபஸ்ட்டு வரும். ஸோ அந்த ஏஜிங்கை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நான் வந்து புதுசாக வந்து இப்போ கைக்கு அப்ளை பண்ணி பார்ப்போம், சேஞ்சஸ் தெரியுதா, ஃபஸ்ட் டைமே சேஞ்சஸ் தெரியுதா அப்படிங்கிறத பார்த்தேன். ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு பெருசாக எனக்கு கையில் அப்ளை பண்ணுறதுல பெருசாக எதுவும் வித்தியாசம் தெரியல. பட் ஆனால் பயங்கரமாக இழுத்து பிடிக்குது, சுத்தமாக ஒன்றுமே பண்ண முடியல. அதனால வந்துட்டு சரி சீக்கிரமாக ஓரளவுக்கு ஒரு 70-60% காஞ்சோடனே நம்ம கழுவிடலாம் அப்படின்ட்டு கழுவிட்டேன். அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸ்கின்ல தொட்டு பார்த்தோம் அப்படின்னா அப்படியே ஒரு குழந்தையோட ஃபேஸை தொட்டு பார்த்தா எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து நல்லா ஒரு சாஃப்டாக பள பள பளன்னு இருக்குது. ரொம்ப ஒரு சாஃப்ட்னஸ் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. நலமுடன் வாழ வாழ்த்துக்கள்.